அனைவருக்கும் நமஸ்காரம். லட்சுமி சுவாமிகள், நங்கநல்லூர். kazhugu TV வாயிலாக நேயர்களை சந்திக்க, பக்தர்களை சந்திக்க எனக்கு இனிய வாய்ப்பு என்னவென்றால், பத்து ஆடிப்பூரம் ஏழாம் தேதி திருவாடிப்பூரம் ஸ்ரீ கோலாகல லட்சுமி சுவாமி லட்சுமி சுவாமி சந்நிதியில் ஆடிப்பூர அபிஷேக திருவிழா, வளையல் திருவிழா நடைபெறுகிறது. அனைவரும் வந்து தாயாரின் பெரும பெருமாளின் அருங்க அனுகிரகத்தை பெரு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை ஒன்பது மணிக்கு சன்னதி திறக்கப்பட்டு விஸ்வரூபம் ஆகி ஆராதனை ஆகி பதினோரு மணிக்கு அபிஷேகம், தொடர்ந்து ஒரு மணி பன்னெண்டரை மணி வாக்கில் வளையல் திருவிழா தாயாருக்கு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு தாயாரின் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருவாடிப்பூரம் என்பது ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை நாச்சியார் திருமொழி பாடிய ஆண்டாளின் திருநட்சத்திரம். திருநட்சத்திரம் என்பது பிறந்த நாள். இங்கிலீஷ்ல சொல்லணும்னா உங்களுக்கு புரிய முடியும் சொல்லணும்னா பர்த்டே. அதை சிறப்பாக பெருமாளுடன் கலந்து திருமஞ்சனம் திரு அபிஷேகம் ஆகி பெருமாள் தாயார் ரெண்டு பேரும் ஒரே சன்னதியிலே ஒரே சன்னதியில இருந்து எல்லாரையும் அருள் பாலிக்க போகிறார். தாயாருக்கு வளையல் சாத்தி அந்த திருவிழாவை நிர்வாகம் நடத்துகிறது. அபிஷேக நேரம் பதினோரு மணிக்கு. இந்த அபிஷேகத்தை கண்டுகளிக்க வர வரணும்னு நினைக்கிறவர்கள் பத்தரை மணிக்கெல்லாம் இங்க வரணும் என்பதை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்கிறேன். ஆடி திருவாடி பூரத்தினால் கலந்து கலந்து கொண்டால் என்ன நன்மைகள்?
என்ன? ஆண்டாள் திருக்கல்யாணம். ஆண்டாள் திருக்கல்யாணம் திருவாடிப்பூரம் வந்து ஆண்டாள் பிறந்த நாள் தான். பிறந்த நாள்ல மாலை மாத்தல் எல்லாம் நடக்கிறது, எல்லாம் பண்றது. ஆண்டாள் திருக்கல்யாணம்ன்றது போகி கல்யாணம் தான் ஆண்டாள் திருக்கல்யாணம், புரியுதா? அதுல ஆடிப்பூரத்துல என்ன விசேஷம்னா, திருமணம் ஆகாதவர்கள் திருவாடிப்பூரம் ஆண்டாள் கல்யாணத்தில் கலந்துண்டா, திருவாடிப்பூர உற்சவத்தில் கலந்துண்டா கல்யாணம் ஆகும். வளையல் சாத்தி இது பண்ணா நல்ல ஒரு மணமக ம மணமக்களும் பையனும் பொண்ணும் நல்ல தம்பதிகள், உத்த தம்பதிகளாக வாழ் வாழ்நாள் ஃபுல்லும் நல்லபடியாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். மீண்டும் லட்சுமி நரசிம்ம லட்சுமி சுவாமிகள் நங்கநல்லூர். என்னவென்றால் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நங்கநல்லூரே திருவிழா கோலத்தில் மூழ்கப் போகிறது. என்னவென்றால் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. அதை kazhugu tv வாயிலாக நேரலை செய்யப்படுகிறது. ஏனென்றால் இது முக்கியமான காரணம், வயதானவர்கள், வர முடியாதவர்கள், உடல் உபாதைகள் இருப்பவர்கள் அனைவரும் நேரடியாக உங்கள் செல்போனில் காண, அலைபேசியில் காண ஒரு அரிய வாய்ப்பு. லிங்க் கொடுப்பார்கள். அந்த லிங்கை ஏழு மணி முதல், அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஏழு மணி முதல் அஞ்சு மணி வரை வரை காணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திருக்கல்யாண உற்சவம் அப்படி என்ன, பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் பண்றது ரொம்ப விசேஷம். திரு அதுவும் நரசிம்மருக்கு, நரசிம்மர் தாயாருக்கு, அகோபலி தாயார் பிரகலாத நரசிம்மருக்கு கல்யாணம் பண்றது மிக மிக ரொம்ப நல்லது, புண்ணியம். ஏன்னா தோஷங்கள், கல்யாண தடை, குழந்தை பிறக்கல, வேலை கிடைக்கல, அனைத்துக்கும் இது தீர்வு. யோக சேமத்துக்காக தான் இந்த கல்யாண உற்சவம் பண்றது. லோகக்ஷேமம்னா உலக நன்மைக்காக பண்றது இந்த கல்யாண உற்சவம். அதனால இந்த கல்யாண உற்சவத்தில் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு தாயாரின் பெருமாள் அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். kazhugu tv இணையதள வாயிலாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. நிகழ்ச்சி நிரல் காலை ஏழு மணிக்கு பழவந்தாங்கல் போலீஸ் ஸ்டேஷன், பழைய போலீஸ் ஸ்டேஷன் பின்புறத்தில் பின் தெருவில் பத்தொன்பதாவது தெருவில் உள்ள பத்துங்கீழ் நாற்பத்தி கீழ் உள்ள குரு சரவணா அபார்ட்மெண்ட்டிலிருந்து ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பெருமாள் லட்சுமி நரசிம்மர் பரப்பாடு நடைபெறுகிறது. அழகியர் கோவில் வழியாக சென்று பிரபச்சன மண்டபத்தை அடைகிறார். கல்யாணோற்சவ ஒன்பது மணிக்கு அபிஷேகம், பத்து மணிக்கு நரசிம்மர் ஹோமம், பன்னெண்டரை மணிக்கு கல்யாணோற்சவம் நடைபெறுகிறது. மூன்று மூணு மணிக்கு திரும்புகால் பெருமாள் திரும்பி சட்டத்திலிருந்து கிளம்பி அஞ்சு மணிக்கு பத்தொன்பதாம் தேதி உள்ள குருசரவணவை வந்து அடைகிறார். கல்யாண உற்சவ நிகழ்ச்சியை kazhugu TV இணையதள வாயிலாக யூடியூபில் சென்று kazhugu TV என்று டைப் செய்து அதில் லைவ் என்ற லிங்கை டச் பண்ணால் கல்யாண உற்சவ நேரடி ஒளிபரப்பு வரு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனை அனை இது இது மூலமாக அனைவரும் வருக. லட்சுமி நரசிம்மர் திருக்கல்யாணத்தை கண்டுகளித்து மகிழ்ச்சியுடன் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாளைக்கே கூப்பிடுவீங்களா எப்படி?
ஆ
எங்கே வர? ஃபோன் பேசணும் அப்படி இப்படின்னாரு.
போட்டுங்க.
டைமிங் சார் இது.
ஆ ஆ.